15 செப்டம்பர் 2024. தேன்சிட்டு வினாக்கள். எழுத்தாளராக மனிதர்களையும் படிக்க வேண்டும். இருங்கை சேதுபதி. குழந்தைகளுக்கு என நீங்கள் எழுதிய முதல் படைப்பு எது? பள்ளியில் படிக்கும்போது நான் எழுதிய கர்த்தர் மன்னிப்பார் என்னும் கதை பூந்தளிர் இதழில் வெளிவந்தது. குழந்தைகளுக்கு என நீங்கள் எழுதிய முதல் படைப்பு எது? பள்ளியில் படிக்கும்போது நான் எழுதிய கர்த்தர் மன்னிப்பார் என்னும் கதை பூந்தளிர் இதழில் வெளிவந்தது. எழுத்தாளராக வளர என்ன செய்ய வேண்டும்? நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். எழுத்தாளராக வளர என்ன செய்ய வேண்டும்? நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டும். முகில் நீர்த்தாரைகள் என்பது என்ன? சுழல் காற்று, புயல் போன்றவை சுழன்றடிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவை கடல் பரப்பின் மீது ஏற்படுத்துவதை முகில் நீர்த்தாரைகள் என அழைக்கின்றனர். நீரும் காற்றும் சேர்ந்து சுழன்று இதை உருவாக்கின்றன. சுழல் காற்று, புயல் போன்றவை சுழன்றி அடிப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இவை கடல் பரப்பின் மீது ஏற்படுத்துவதை தான் முகில் நீர்த்தாரைகள் என அழைக்கின்றனர். நீரும் காற்றும் சேர்ந்து சுழன்று இதை உருவாக்குகின்றன. ஒலிகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பிரான்ஸ் நாட்டின் தலைநகரமான பாரிஸ் தான் ஒலிகளின் நகரம் என அழைக்கப்படுகிறது. ஒலிகளின் நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பிரான்ஸ் நாட்டின் தலைநகரமான பாரிஸ் தான் ஒலிகளின் நகரம் என அழைக்கப்படுகிறது. உலகிலேயே பெரிய மணி எங்குள்ளது? உலகிலேயே பெரிய மணி ரஷ்யா நாட்டின் மாஸ்கோவில் உள்ள கிரெம்ளின் மைதானத்தில் உள்ளது. உலகிலேயே பெரிய மணி எங்குள்ளது? உலகிலேயே பெரிய மணி ரஷ்யா நாட்டின் மாஸ்கோவாவில் உள்ள கிரெம்ளின் மைதானத்தில் உள்ளது. மனிதர்களுக்கு வியர்ப்பது போல நாய்களுக்கு வியர்க்குமா? நாய்களுக்கு மனிதர்களைப் போல உடலில் வியர்வை சுரப்பிகள் இல்லை. மனிதர்களுக்கு வியர்ப்பது போல நாய்களுக்கு வியர்க்குமா? நாய்களுக்கு மனிதர்களைப் போல உடலில் வியர்வை சுரப்பிகள் இல்லை. சுவாரஸ்ய தகவல்கள். பூமியின் விளைநிலங்களில் 3% பேரீச்சையால் ஆனது. பூமியின் விளைநிலங்களில் 3% பேரீச்சையால் ஆனது. அணைக்கட்டு நாயகன். பல்வேறு நெருக்கடிகள் தன்னை சூழ்ந்த போதும் தளராமல் உயர்த்தி முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் வேறு யாரும் அல்ல, ஜான் பென் குயிக் என்னும் மக்கள் பொறியாளர்தான். அவர் அந்த அணையால் பல லட்சம் ஏக்கர் நிலங்களில் தற்போது விவசாயம் செய்யப்படுகிறது. இந்தியாவில் பிறந்து சொந்த நாடான பிரிட்டனில் படித்து மீண்டும் இந்தியாவுக்கு வந்து மக்கள் பணியாற்றி 1911ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் கேம்பர்லியில் இறந்தார். பல்வேறு நெருக்கடிகள் தன்னை சூழ்ந்த போதும் தளராமல் உயர்த்தி முல்லை பெரியாறு அணையை கட்டியவர் வேறு யாரும் அல்ல, ஜான் பென் குயிக் என்னும் மக்கள் பொறியாளர்தான். இவர் அந்த அணையால் பல லட்சம் ஏக்கர் நிலங்களில் தற்போது விவசாயம் செய்யப்படுகிறது. இந்தியாவில் பிறந்து சொந்த நாடான பிரிட்டனில் படித்து மீண்டும் இந்தியாவுக்கு வந்து மக்கள் பணியாற்றி 1911ஆம் ஆண்டு இங்கிலாந்தின் கேம்பர்லியம் இறந்தார்.
நலம் தரும் அதிமதுரம். அதிமதுரம் மூலிகை செடியாகும். இது 1 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இவற்றின் பூக்கள் நீல நிறத்தில் இருக்கும். அதிமதுரம் மூலிகை செடியாகும். இது 1 மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. இவற்றின் பூக்கள் நீல நிறத்தில் இருக்கும். இருமல், தொண்டை கம்மல், சுவாச கோளாறு உள்ளிட்ட உடல்நல குறைபாடுகளுக்கு அதிமதுரம் மருந்தாக பயன்படுத்துவதாக கூறுகிறார்கள். இருமல், தொண்டை கம்மல், சுவாச கோளாறு உள்ளிட்ட உடல்நல குறைபாடுகளுக்கு அதிமதுரம் மருந்தாக பயன்படுத்துவதாக கூறுகிறார்கள். கிளைசிரைசா கிளைப்ரா எல் என்பது இதன் தாவரவியல் பெயர். இது பேபேசி என்னும் பயிர் வகை குடும்பத்தை சார்ந்தது. கிளைசிரைசா கிளைப்ரா எல் என்பது இதன் தாவரவியல் பெயர். இது பேபேசி எனும் பயிர் வகை குடும்பத்தை சார்ந்தது. செப்டம்பர் 1 முதல் 15 பிறந்தவர்கள் சிறப்பு தினங்கள். தாதாபாய் நவ்ரோஜி செப்டம்பர் 4, சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் செப்டம்பர் 5, CN Annadurai September 15, வ.உ. சிதம்பரம் September 5. சிறப்பு தினங்கள். தேசிய ஊட்டச்சத்து வாரம் செப்டம்பர் 1 முதல் 7 வரை. தேசிய வன தியாகிகள் தினம் செப்டம்பர் 11. சர்வதேச மக்களாட்சி தினம் செப்டம்பர் 15.